வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இங்கே நேர்காணலில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு அலிம் அல் புகாரி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், pahalgam தாக்குதல், அதையொட்டி india நடத்திய operation sindoor, இதுல இந்த தாக்குதல்கள் எப்படி நடந்தது, எப்படி india பதிலடி கொடுத்தது அப்படின்னு அப்படின்றதெல்லாம் தாண்டி அதை வந்து பிரீஃப் பண்ண அந்த personality wing commander Sofiya Qureshi யார் அவங்க, அவங்களுடைய அந்த பிரீஃபிங் வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. உடனடியாக பிளாஷ் நியூஸ்ல சோஃபியா குரேஷி யார், அவங்களுடைய பின்னணி என்ன, ஏன் அவர்கள் வந்து இந்த பிரீஃபிங்க்கு அவங்க உட்கார வைக்கப்பட்டாங்க, அவங்களுடைய ரோல் என்ன அப்படின்றதான் ரொம்ப விலாவாரியாக பேசப்பட்டது, பார்க்கப்பட்டது. கிட்டத்தட்ட எல்லாருமே ரொம்ப பெருமையா தான் அதை பார்த்தாங்க. பட் அந்த டைம்ல இருந்தே வலதுசாரிகளுக்கு ஒரு இஸ்லாமியர் பிரீஃப் பண்றது, அவங்க வந்து பேசுறது அப்படின்றது ஒரு விதமான நெருடலை ஏற்படுத்துச்சுன்னு கூட சொல்லலாம். அதை ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டா இன்னைக்கு மத்திய பிரதேசத்தை சேர்ந்த அமைச்சர் குன்வர் விஜய் ஷா அப்படின்ற ஒருத்தர் தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பைசரன் அந்த பள்ளத்தாக்குல இந்துக்களை வந்து எந்த மதம்னு கேட்டு தீவிரவாதிகள் வந்து படுகொலை செய்தாங்க, அதே மாதிரி ஒரு பதிலடியை கொடுக்கணும் தான் சோஃபியா குரேஷி ஆஹ் உட்கார வைக்கப்பட்டு அவங்க அந்த டெரரிஸ்ட் கேம்ப்ல இருந்து ஒருத்தரை கூட்டிட்டு வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்தவரை கூட்டிட்டு வந்து பழி தீர்த்திருக்கிறார் modi அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு போற போக்குல ஒரு ஃப்ரிஞ்ச் எலமெண்ட் ஆர் ஒரு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்லாம் கிடையாது. ஒரு தொண்ணூறுகள்ல இருந்து பாஜக இருக்கக்கூடியவர், அமைச்சராக இருக்கக்கூடிய, ரொம்ப நாளா கேபினட்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் பேசியிருக்காரு. எப்படி பார்க்கலாம் இந்த இந்தியா பாகிஸ்தான் இந்த பிரச்சனை தொடங்குனதுல இருந்து தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் குறிவைக்கப்படுறது, அது சோஃபியா குரேஷியா இருந்தாலும் சரி, சாதாரண இஸ்லாமியரா இருந்தாலும் சரி, எல்லாரையும் நாங்கள் வந்து அவதூறாக ஆபாசமாக பேசுவோம் அப்படின்ற போக்குன்ற தொடர்ந்து கொண்டே தான் இருக்கு. எப்படி பாக்குறீங்க அதை?
இல்ல, இந்த இந்த தாக்குதலினுடைய தொடரிலிருந்தே எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. ஆனால் போர் நடந்து கொண்டிருந்ததனால், போர் நடந்து கொண்டிருந்த போது எது எப்படியோ போரில் அணிவகுத்து நின்று விட்டது நம்முடைய இராணுவம். அப்படின்னும் போது இராணுவத்தினுடைய நடவடிக்கைகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய விதத்தில் மட்டுமே நம்முடைய பேச்சுகள் இருக்க வேண்டும் என்று எங்களுடைய கட்சி தலைமை வலியுறுத்தியதனாலும் அறிவுறுத்தியதனாலும் உண்மையிலேயே வாய்ப்பூட்டு போடப்பட்டவர்களாக வெறும் நம்முடைய தாக்குதல்களை பற்றி மட்டுமே நாம் அதை அவர்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாகவும் அவர்களுடன் நாம் இருக்கிறோம் என்று நம்முடைய மாரல் சப்போர்ட்டை தெரிவிக்கும் விதமாகவும் மட்டுமே நம்முடைய கருத்தை நாம் அமைத்து வந்தோம். ஆனால் அதை தாண்டி அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட பெண்ணுக்கு எதிராக இவர்கள் தொடுத்த தாக்குதல், அந்த மிஸ்ரா என்கின்ற ஐஎஃப்எஸ் அதிகாரிக்கு எதிராக இவர்கள் தொடுத்த தாக்குதல், அதே போல நீங்க சொல்றீங்க ஒரு ஏதோ ஒரு ஃப்ரிஞ்ச் எலிமெண்டா இருந்தா விட்டுறலாம், ஆனா வந்து தொண்ணூறுகள்ல இருந்து இருக்கிறாரு. ஏன் இவரை விட சீனியர் தான் நரேந்திர modi. அவர் போன பார்லிமெண்ட் தேர்தல் என்ன பேசினாரு?
இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், ஊடுருவல்காரர்கள் முஸ்லீம்கள் என்று பச்சையாக பேசினார். நிறைய பிள்ளையை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் முஸ்லீம்கள் என்று பச்சையாக பேசினார். அவர் பேசிவிட்ட பின்னால் மறுநாள் தி ஹிந்துவிலே prime minister speech erroneous deliberately misinterpreted என்று தலைப்பு போட்டு ஹிந்துவிலே வந்தது. வேற யாரோ கிடையாது, பிரைம் மினிஸ்டர். அவர் மட்டும் என்ன பேசுவாரு? அவருக்கு அதுதான் தெரியும். யூபி சிஎம் என்ன பேசுவாரு? அவர் என்ன ஒரு சாதாரண பிரிஞ்ச் எலிமெண்டா? உத்தரப்பிரதேசத்தினுடைய கான்ஸ்டிடியூஷனல் கிட்டத்தட்ட வந்து அரசினுடைய தலைவரே அவர் தான். யூபி யூபி முதலமைச்சர் இப்போ வரைக்கும் என்ன பேசுறாரு? பட்டேங்கே தோ கட்டேங்கே அப்படின்னு இந்துக்களை ஒன்றிணையுங்கள், நாம பிரிந்திருந்தால் நாம் வந்து கொல்லப்படுவோம், நம்மளாம் ஒன்றிணையணும், இது வந்து எயிட்டி is to twenty என்று தொடர்ந்து பேசுகிறார். அது வந்து இவருடைய ரத்தத்துல, modi யே அப்படி பேசும்போது வேற என்ன இருக்க முடியும்? இவருடைய ரத்தத்தில் ஊறியது. ஆனால் இந்த தாக்குதல் தொடர ஆரம்பித்த போது முஸ்லீம் நீ வந்து களிமா தெரியுமா என்று கேட்டார்கள். அதே மாதிரி என்னுடைய ஆடையை வந்து அவிழ்த்து பார்த்து இந்த தாக்குதலை நடத்தினார்கள் என்று இவர்கள் ஆரம்பிக்கும் பொழுது அப்பவே தெரிஞ்சிருச்சு, அடடே இது வேற கோணம்டா அப்படின்னு. ஆனா அதை தொடர்ந்து நீங்க இவங்க என்னமோ பெரிய தேசபக்தி மாதிரி பேசுறாங்க. ஆனால் அது முடிந்த கையோடு நரேந்திர modi வந்து பீகார் தேர்தலுக்கு தான் போனார். அதுக்கப்புறம் போயிட்டு வந்து பொறுமையா தான் ஆரம்பிச்சார். ஓகே, அப்ப இந்த தாக்குதல் எதற்கான தாக்குதல் அப்படிங்கிறதும் நம்ம வந்து ஓரளவு நம்மளால கணிக்க முடிஞ்சு, புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. இப்ப நான் இதுல என்னென்ன சந்தேகங்களை எழுப்ப விரும்புகிறேன் என்று சொன்னால், இரு டுவெண்ட்டி சிக்ஸ் பார் லெவன் வந்து யாருமே பேசுறதுக்கு யோசிப்பாங்க. நான் அதை மீண்டும் இந்த இடத்துல வந்து பேச ஆசைப்படுகிறேன். ஓகே, நீங்க டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் அட்டாக் யார் செய்தான்னு நீங்க சொல்றீங்க?
அஜ்மல் கசாப், லஷ்கர் தைபா.
பாகிஸ்தான் பாகிஸ்தான் தான், பாகிஸ்தான் ஃபண்டட் டெரரிஸ்ட் தான் பண்ணாங்க.
ஆ.
இது எப்படி நீங்க உறுதியா சொல்றீங்க?
பாகிஸ்தான்ல இருந்து எப்படி வந்தாங்க, அவங்க யார் அப்படின்னு ஒரு விரிவா ஒரு நேர்காணல் கூட பார்த்திருக்கேன்.
எப்படி, எதனால அது அப்படின்னா, the government was able able to link Pakistan through the attackers. அதை யார் அட்டாக் பண்ணாலும் அவங்க பிடிச்சிங்க. இப்போ பகல்காமில் அட்டாக் பண்ண அயோக்கியர்கள் எங்க? இந்த கேள்வியை தொடர்ந்து நான் இதுக்கு முன்னால இந்த தாக்குதல் நடந்த மாத்திரத்திலே நான் ஒரு ஒரு கேள்வியை தொடர்ந்து வச்சேன். அது ஏன் அக்கௌண்டபிலிட்டி பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? எது எப்படியோ எதற்காக நடந்துச்சோ, முதல்ல amitshah ராஜ்நாத் சிங் ராஜினாமா பண்ணுங்க. அன்னைக்கு சிவராஜ் பாட்டீல் ராஜினாமா பண்ணார்ல, யூனியன் மினிஸ்டர் ஃபார் ஹோம் ராஜினாமா பண்ணார்ல டுவெண்ட்டி சிக்ஸ் பார் லெவனுக்கு மும்பை அட்டாக்கு. அப்ப அது அது ஒரு தனி சப்ஜெக்ட். இப்ப டுவெண்ட்டி சிக்ஸ் பார் லெவன் நடந்த உடனேயே இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் இருந்தவர்கள் யார், இந்த தாக்குதல் எதனால் நடத்தப்பட்டது என்பதை வந்து உறுதி செய்ய முடிந்தது நம்மால். ஏன் முடிந்தது என்றால், அஜ்மல் கசாபை கைது செய்தோம். அந்த terror was linked to Pakistan through the attackers through the trial. அவனை தூக்கிலிட்டோம், india தூக்கிலிட்டது அஜ்மல் கசாபை. அதற்கு காரணம் தாக்குதல் நடத்திய அனைவரையும் பிடித்தோம். எந்தெந்த பொந்துல ஒளிஞ்சிருந்தாங்களோ எல்லாரையும் பிடிச்சோம். எல்லாரையும் பிடிச்சி நீதி விசாரணை பண்ணோம். பாகிஸ்தானை மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு தனிமைப்படுத்தியது. உலக நாடுகளுக்கு மத்தியிலே தனிமைப்படுத்தியது பாகிஸ்தான். ஐஎம்எஃப் உட்பட பெயில் அவுட் பண்ணோம். எல்லா அவருடைய நிதிகள் வருவதற்கான எல்லா நெருக்கடிகளையும் அவர்களுக்கு கொடுத்தோம். இன்னைக்கு ஐஎம்எஃப் உடைய நிதிகள் நிதி வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப சுலபமா போகுது அப்படின்னா அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் it is a failure of Narendra Modi's governance.
இந்த தாக்குதல் அப்போ என்னன்னா, தாக்குதலை செய்தவர்களை நீங்கள் பிடிக்காமலேயே இந்த தாக்குதல் மத கோணத்தில் தான் நடத்தப்பட்டது என்று நீங்கள் சொல்வதே பச்சை பொய் நான் சொல்றேன். நான் அங்கிருந்து வர்றேன். தாக்குதல் நடத்தியவனை பிடித்து நீ ஏன் நடத்தினாய், உன் தாக்குதலுக்கு பின்னணி என்ன, என்ன கேட்டு நடத்தினாய், எப்படி விளக்கணும், என்னென்ன நேர்காணல், இதெல்லாம் நடந்திருக்குது. இதற்கு முந்தைய காலத்துல தெளிவா நம்ம நடத்தி இதெல்லாம் பார்த்திருக்குது இந்தியா. அதனுடைய விளைவாகத்தான் நான் அதை தொடர்புபடுத்தி பேசுறேன். டுவெண்ட்டி சிக்ஸ் பார் லெவனுக்கு வந்து டிப்ளமேட்டிக்கா அதை எப்படி கையாளணுமோ அப்படி காங்கிரஸ் கையாண்டது. அதற்கு காரணம் அது வெறும் தீவிரவாத தாக்குதல், இது அப்படி அல்ல, இது மிகப்பெரிய சதி தாக்குதல், இது தேர்தலுக்கான தாக்குதல் என்று சந்தேகப்பட வைக்கிறது இந்த இந்த நிகழ்வு. ஏன் அப்படின்னா இதை முதல் முறையாக இவர்கள் பேசவில்லை. நீங்க உங்களுக்கு நீங்க சோசியல் மீடியா எவ்வளவு நம்ம ஆக்டிவா இருக்கிறோம். இந்த தாக்குதல் நடந்ததிலிருந்து எப்படிப்பட்ட ஒரு வன் தாக்குதலுக்கு இஸ்லாமியர்கள் உள்ளானார்கள். யூபியிலே ஒரு காய்கறி வியாபாரி சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். காஷ்மீரிகள் வெளியேறுங்க, எவ்வளவு பெரிய அநீதி அது, எவ்வளவு பெரிய அநீதி அது. சுவேந்து அதிகாரி சுவேந்து அதிகாரி வெஸ்ட் பெங்கால்ல இன்னைக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷன் போஸ்டை எதிர்கட்சி தலைவர் என்கின்ற அந்தஸ்தை அலங்கரிக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ சுவேந்து அதிகாரி ஒரு சாதாரண ஜியோ ஃபைபர் நெட்ல வரக்கூடிய ஒரு மிஷினை வந்து அந்த அந்த டாங்கிள் அதை ஏதோ சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மிஷினை போட்டோ பிடிச்சி காஷ்மீர் மாணவர்கள் இங்கு தங்கி இருக்கிறார்கள் வெஸ்ட் பெங்காலிலே, அவர்கள் உயர்ந்த ரக ஸ்டாட்லைட்டுகளாலேயே இது பண்ண முடியாது, டேம்பர் பண்ண முடியாத ஒரு உயர்ந்த ரக கருவிகளை பயன்படுத்தி தீவிரவாத நெட்வொர்க்கோட தொடர்பு இருக்கிறார்கள் என்கின்ற பொய் செய்தியை போட்டு வெஸ்ட் பெங்கால் போலீஸ் அதை வந்து உறுதி செய்தது. அங்கு பிழைப்புக்காக வந்திருந்த காஷ்மீரி ஒருத்தரும் இன்னொருத்தரும் வந்து செய்வதறியாது திகைத்து நின்றார்கள். இந்தியாவில் கல்வி பயில சென்ற அனைத்து காஷ்மீரி மாணவர்களும் சொல்லொன்னா துயரத்திற்குள்ளானார்கள், அவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். இதை வைத்து தொடர்ந்து இந்த தேர்தல் தாக்குதல் நடந்த மாத்திரத்தில் உடனடியாக, ஏன்னா ஏன் ஏன் முத பிரதமர் வந்து ஆல் பார்ட்டி மீட்டுக்கு வரல, ஏன் ஏன் ஒரு ஸ்பெஷல் பார்லிமெண்ட் செஷனை மீட் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல தாக்குதல் நடந்துட்டு இருக்கும்போது அதுவா முக்கியம், ஆல் செக்ரட்டரிஸை மீட் பண்ணிட்டு இருக்கிறாரு, ராணுவ அதிகாரிகளை மீட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அட தாக்குதல் நடந்த மாத்திரத்துல பீகாருக்கு போ டைம் இருந்துச்சு உனக்கு, நீ ஏன் வர்றதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப இந்த தேர்தலை மையப்படுத்தி தான் நடக்கிறது, தேர்தலில் முஸ்லிம்களை தனிமைப்படுத்த வேண்டும் என்று மையப்படுத்தி தான் நடக்கிறது. அப்ப இதை அவர்கள் தெளிவாக செய்கிறார்கள். நரேந்திர modi சொல்லாமல் அவர் அமைச்சர் செய்யறாரா? பத்து வாட்டி கூட மன்னிப்பு கேட்கறேன்னு இப்ப சொல்றானே அயோக்கிய. modi சொல்லாம நீ செஞ்சியா? உன் bjp தலைமை உத்தரவிடாம நீ செஞ்சியா? இத இந்த தாக்குதலே இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்துவதற்காக திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி. அதனால் தான் அங்கங்கே இஸ்லாமியர்கள் ஒவ்வொருவரும், அதாவது இஸ்லாமியர்களுக்கு ஏற்பட்டக்கூடிய வேதனை என்ன தெரியுமா? ஒவ்வொரு காலகட்டத்திலும் நெஞ்ச பொளந்து பொளந்து காட்டணும். நீங்க எதையாவது பேசுங்க. நேத்து கூட நான் ஒரு மைய நீரோட்ட ஒரு முக்கியமான ஒரு சேனல்ல வந்து டிபேட்ல இருக்கும்போது நான் சொல்றேன், என்னுடைய கருத்தை சொல்றேன். இந்த தேசம் எவ்வளவு முக்கியமானது, ராணுவ அதிகாரிகளோடு நாங்க வந்து எங்களுடைய எண்ணங்கள் இருக்குது, சிந்தனைகள் இருக்குது, நாங்க வேதனைப்படுறோம். ஆனால் இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் யார் இருக்கிறார்? நரேந்திர modi தவறி விட்டார், இந்திரா காந்தியை போன்ற ஒரு பதிலை சொல்ல தவறி விட்டார் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீ துளுக்க அப்படித்தான் பேசுவ அப்படின்னு சொல்றான்னா அப்ப யாரை எதற்காக இவன் மையப்படுத்துறான்? ஏடா நீங்க வந்து when you guys were very busy licking the boot of British, நாங்க அங்க வந்து களத்தை உயிர் தியாகம் பண்ணிட்டு இருந்தோம் இஸ்லாமியர்கள்.
பிரிட்டிஷ் கால் பிரிட்டிஷ்காரர்களுடைய காலை நக்குவதில் நீங்கள் மிக பிஸியாக இருந்த காலகட்டத்தில் எல்லாம் இந்த தேசத்தின் சுதந்திரத்துக்காக நாங்கள் பம்பரமாக சுழன்று கொண்டிருந்தோம். புரட்சியாளர் அம்பேத்கர் தன்னுடைய கான்ஸ்டிடியூஷனல் டிராப்ட்லேயே தெளிவாக சொல்லி காட்டுகிறார். இரண்டு விஷயங்களை வச்சுதான் இந்த மைனாரிட்டிஸ் நம்ம உள்ள கொண்டு வந்தோம். அதை அந்த ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன். Minorities are explosive force. அதை நீங்கள் தொடர்ந்து சீண்டுவீர்களே ஆனால் அது இந்த நேஷனுடைய வெரி ஃபேப்ரிக்கே அதை வந்து டேமேஜ் பண்ணிடும் அப்படின்னு எச்சரிக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். ரெண்டாவது விஷயத்தை நான் சொல்றேன் கேளுங்க, இப்படி முதல்ல இப்படி பண்ணாதீங்க. அதற்கு உதாரணமாக ஐரோப்பிய பல நாடுகளே அதுக்கு உதாரணமா இருக்குது. மைனாரிட்டிஸ் தொடர்ந்து டிஸ்டர்ப் பண்ணாத நடந்துச்சு, இந்த தேசத்துக்கு அந்த நிலைமை வந்துடக்கூடாது. அதையும் சொல்றேன், பாகிஸ்தான் பிரிந்த போது எங்களுக்கு பாகிஸ்தான் வேண்டாம், உங்க நீங்க எங்களை பத்திரமா பாத்துக்குவீங்க அப்படின்னு மெஜாரிட்டிஸ் நம்மளை நம்பித்தான் இங்க இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க என்று மிக தெளிவாக சொன்னார் புரட்சியாளர் அம்பேத்கர். அதே வல்லபாய் பட்டேலும் சொன்னார். ஆனால் காலம் முழுக்க இதை தவிர இந்தியா பாகிஸ்தான் இந்து முஸ்லிம் இதை தவிர வேறு எந்த இழவுமே தெரியாத பாஜகவினர் திட்டமிட்டு சரியாக இதை எடுத்தார்கள். எங்க இருந்தாலும் காஷ்மீரிகள் அடியுங்க. நான் கேட்கிறேன், பாகிஸ்தான்ல எவனோ ஒரு அயோக்கிய நாய் ஒரு பத்து பேர் சேர்ந்து அந்த தாக்குதல் நடத்தினான்னா மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாகிஸ்தானிக்காரன் எதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கும் சொல்லுங்க பாப்போம்? மனிதநேயம் இல்லையா என்ன? அப்ப இது திட்டமிட்டு அப்ப என்ன பண்றான் இவனை? இப்ப இதுக்கு இடையில யாராவது முஸ்லீம் குரல் கொடுக்க முடியுமா? நான் ஒரு இந்திய பிரஜையாக இது தவறுங்க, அவன் ஏதோ மருத்துவம் பார்க்க வந்தான், இது தப்புன்னு சொன்னா ஆஹ் நீ முஸ்லீம் இப்படிதான் பேசுவ அப்படின்னு. அப்ப இது எவ்வளவு நேக்கா வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர் இது. சோபியா குரேஷியை நான் இப்ப சொல்றேங்க, தெளிவா சொல்றேன், சோபியா குரேஷியை பேச வைத்தது கூட ஒரு மிகப்பெரிய சதிதான். ஏன்னா இவங்களுக்கு தெரியாமலாம் ஒரு ஆள் வந்து பேசிட மாட்டாங்க, அந்த ஒரு கிரெடிட் எல்லாம் அள்ளிட்டு போயிடலாம் மாட்டாங்க. அது கூட பொறுத்து அப்கோர்ஸ் அது எது எல்லாமே பார்ட் ஆஃப் the conspiracy தானே.
அதுவும் பார்ட் ஆஃப் the plan.
இது எப்படி ஏன் அப்படின்னா sindoor அப்படிங்கிற இவங்க பேர் வைக்கிறாங்க அதுக்கு. அப்ப நீங்க பாருங்க, இந்த பொட்டுக்காக அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி நாங்க வந்து பெண்களை கொல்ல மாட்டோம் தீவிரவாதிகள் சொன்னாங்களா, நாங்க ஆண்களை தான் கொல்லுவோம்னு சொன்னாங்களா, அதுல உனக்கு களிமா தெரியுமான்னு கேட்டாங்களா, எங்கள் வீட்டு பெண்களுடைய குங்குமத்தை அழித்தவர்களுக்கு குங்குமத்துல பேர் வச்சே வந்து ஒரு போர் அப்படின்னு ஆரம்பிப்பாரா. அப்ப இது எப்படி இருக்கு? ஏன்னா நம்ம வந்து ஏதோ ஜஸ்ட் லைக் that போற போக்குல சொல்றோமா? யஷ்வந்த் ஷிண்டேவுடைய அபிடவிட் இல்லையா நாண்டட் கோர்ட்ல நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் குண்டு வைப்பதற்கான திட்டம் நான் கலந்திருக்கிறேன். நான் கேட்டேன், நாம் வைக்கக்கூடிய குண்டு எப்படி நமக்கு சாதகமாக அமையும் என்று நான் கேட்டேன். நாம் வைக்கின்ற குண்டை இஸ்லாமியர்கள் தான் வைத்தார்கள் என்று நம்மால் அதை நிரூபிக்க முடியும் என்று ஆர் எஸ் எஸ் சாகாக்களில் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள் என்று சொன்னான் யஷ்வந்த் ஷிண்டே. நான் என்ன போற போக்கிலே சொல்லிட்டு போறேன்? ஏன் உங்களுக்கு மாலேகான் குண்டுவெடிப்பு குற்றவாளி கண்ணுக்கு முன்னாடி இல்லையா உங்களுக்கு? இந்த நாட்கள் எண்ணி கொண்டிருக்கிறாரு ஒரு பொய்யர், நீதிபதி கூட மாத்தி வச்சிருக்காங்களே அவருக்காக. இப்ப ஒரு பொய்யை சொல்லி ஜெயிலிருந்து வெளியே வந்திருக்கிறேன், கேன்சர்னு சொல்லி வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் மாட்டு சாணி சாப்பிட்டேன் அதனாலதான் எனக்கு சரியாச்சு, மாட்டு மூத்திரம் குடிச்சாதான் எனக்கு சரியாச்சு அப்படின்னு நீங்க பொய் சொல்லிட்டு இருக்காளே ஒருத்தி, நான் கோட்சேவின் பேத்தின்னு சொல்லிக்கிட்டு. இப்ப இவங்கெல்லாம் யாரு? மாலேகான் குண்டுவெடிப்பில் ஆரம்பத்துல கைது செய்யப்பட்டவர்கள் யார்?
முழுக்க முழுக்க முஸ்லிம்கள். அதே டுவெண்ட்டி சிக்ஸ் பார் லெவன் அட்டாக்ல வந்து தன் உயிரை பறிகொடுத்த கர்கரே எங்க? Who guild கர்கரேன்னு புக் இருக்கு. எதுக்காக கர்கரேவை கொன்னாங்க? அவர் மாலேகான் குண்டுவெடிப்பிலே பிரக்யா சிங் தாக்கூரை கைது செய்த நீதமான ஒற்றை ஆண்மகன் கர்கரே. Who killed Karkare book வாங்கி பாருங்க, யார் கொன்னான்னு தெரியும். அத்வானி கையால் கர்கரேவுடைய கர்கரேக்காக கொடுக்கப்பட்ட அந்த நிதியை வந்து அத்வானி கையால் வாங்க மாட்டேன் என்று அத்வானி கர்கரே மனைவி ஏன் தூக்கி வீசி எறிந்தார்? வரலாறு இருக்குது. இஸ்லாமியர்களை மையப்படுத்தி, இது நான் சொல்றேன், உன் பேர் என்னன்னு கேட்டாங்க, உனக்கு களிமா தெரியுமான்னு கேட்டாங்க, நீ உன்னை துணியை தூக்கி பார்த்தா சுட்டாங்க. எத்த எந்த காலத்தை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நம்ம? பத்தாக்குறைக்கு ஒரு இஸ்லாமியனை சுட்டுருக்குறாங்க. ஒரு இவ்வளவு செஞ்சு அவங்க ஒரு இஸ்லாமியனை ஏன்டா சுட்டாங்க அப்படின்னு கேட்டா, அது வந்து மத மத கொலைன்னு தெரியாம இருக்கிறதுக்கு போனா பதினொருத்தனை கொன்னாங்க. அவ்வளவு அறிவு இருக்கிறவன் உனக்கு நீ களிமா சொல்லு அப்படின்னு கேட்டுட்டு சுடுவானா? அதாவது ஒரு இஸ்லாமியனை சுட்டுட்டா இது வந்து செக்யூலர் கொலையா இருக்கும் அப்படின்னு அவன் நினைச்சிடான். அவ்வளவு அறிவு இருக்கிறவன் இதை கேட்டு இதை கேட்டு கொன்னு கொஞ்சம் பேர் உயிரோட விட்டா அவன் போய் வெளியே சொல்லுவாங்கன்னு உனக்கு தெரியாதா? அப்ப ஒரு சதி, தேர்தலுக்கான ஒரு சதி என்பதில் இது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை மீண்டும் ஒருவர் இதை கிளறுகிறார்கள். சோபியா குரேஷியை நம்ம பேச வைப்போம். ஏன்னா ஒரு ஒரே ஒரே அடியா பச்சையா தெரிஞ்சிடக்கூடாது இல்ல, நாட்டுல நாலு பாய்களும் தேவைப்படுறாங்கல்ல. ஒரு தொப்பி போட்டவன் எவனையாவது உட்கார வச்சு சப்ஜெக்டை வந்து ஆதரிச்சு பேசுன்னு சொல்றதுக்கு ஒரு நாலு பாய் தேவைப்படுறாங்க. இல்ல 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 நாங்க அப்படிலாம் வந்து மத ரீதியா பாக்குறவங்க கிடையாது. பாருங்க, நான் கூட இந்த முஸ்லீம் பெண்ணை தான் நாங்க பேச வச்சோம் அப்படின்னு. ஆனா அதுலயும் ஒரு ட்விஸ்ட் வைக்கணும்ல. ஒரே அடியா இப்ப அவங்க எதிர்பார்த்ததை விட எல்லா கணக்கும் ஒரே மாதிரி போயிடாது. அவங்க எதிர்பார்த்ததை விட கிரெடிட் வேற மாதிரி மாறி போயிடுச்சு. நரேந்திர modi எப்பவும் என்ன நினைப்பாரு, மக்கள் மனசுல எப்படி பதியணும் அப்படின்னா, modi யே பிளைட் ஓட்டிட்டு போய் modi யே வந்து ராக்கெட்டை விட்டு modi யே பாகிஸ்தானை தாக்குனாருங்கிற மாதிரி ஒரு இமேஜ் வரணும்னு நினைப்பாரு. இப்ப இந்த சோபியா குரேஷியை பத்தி பேச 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 என்ன ஆயிடுச்சு, அந்த மாதிரி தான் பிளைட் ஓட்டிட்டு போய் அந்த மாதிரி தாக்குன மாதிரி தானே ஒரு எண்ணம் மக்கள் இமேஜ்ல இருக்குது. இப்ப அதையும் டேமேஜ் பண்ணணும்ல. இப்ப யார் தூண்டுதல் இவர்கள் பேசுகிறார்கள்? நான் சொல்றேன், இது இஸ்லாமியர்களை குறிவைத்து பீகார் தேர்தலை மையப்படுத்தி தேர்தலை மையப்படுத்தியதாகவே இதை மாற்றினார்கள் என்பதற்கு சவுதி அரேபியாவிலிருந்து நேரடியாக வந்தவுடன் நரேந்திர modi பீகாருக்கு சென்றதை விட ஒரு பெரிய சாட்சி இருக்க முடியாது. அதே போல டுவெண்ட்டி சிக்ஸ் பார் லெவன் அட்டாக்ல நான் இரண்டு கேள்விகளை மீண்டும் இந்த அட்டாக்ல நான் முன்வைக்கிறேன். ஒன்று, இதற்கு யாரும் பொறுப்பேற்காமல் இருப்பது. இன்னி வரைக்கும் இந்த அரசில் நாங்க தான் இந்த தோல் தோல்விக்கு இந்த லேப்ஸ் செக்யூரிட்டி லேப்ஸுக்கு நாங்க தான் காரணம். பிரிவு முன்னூத்தி எழுபது நீக்கிவிட்டால் ஒரு மண்ணு மட்டை எதுவுமே நடக்காது, பாலாறு தேனாரா ஓடிரும் அப்படின்னு சொன்னார். பிரிவு முன்னூத்தி எழுபது நீக்கியதற்கு பின்னால் மட்டும் பதினான்கு பெரிய தாக்குதல் நடந்திருக்கின்றன. அது மிக முக்கியமான தாக்குதல். புல்வாமா உட்பட புல்வாமா உட்பட பிரிவு முன்னூத்தி எழுபது நீக்கியதற்கு பின்னால் நடந்த மிகப்பெரிய தாக்குதல்கள் இதுவும் ஒரு தாக்குதல். இப்ப இது இந்த தாக்குதலுக்கு பின்னாலும் இவங்க இது இது வந்து இவங்களுடைய அரசு எடுத்து, ஏன்னா கேட்கறாங்க காங்கிரஸ் ஆட்சியில் நடக்கலையா கேள்வி வரும், காங்கிரஸ் ஆட்சியில வந்து காஷ்மீர்ல நடக்கலையா? அடே மட பசங்களா தெளிவா புரிஞ்சுக்கிங்க. நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, நீங்கள் தான் சொன்னீர்கள், ஒரு ஒரு மாநிலத்திற்கு நம்முடைய தேசம் வாக்குறுதியாக கொடுத்து அதை நம்முடைய தேசத்தின் ஒரு பகுதியாக இணைத்தோம். உங்களுக்கு பிரிவு முன்னூத்தி எழுபது பிரிவை நாங்க உங்களுக்கு சிறப்பா தர்றோம், நீங்க வாங்க அப்படின்னு அவங்களுக்கு வாக்குறுதியா கொடுத்து எடுத்தோம். அந்த வாக்குறுதியை எடுப்பது என்பது துரோகம் என்று நாம் சொன்னாலும் அப்படிலாம் கிடையாது, தேசப்பற்று அதுதான் தேசப்பற்று, அவர்களை இந்தியாவோட ஒரு பகுதியா மாத்துறோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய டிசிஷன் எடுத்தீங்க, ஒரு கொள்கை முடிவு எடுத்தீங்க. ஒரு கொள்கை முடிவை எடுத்து அந்த மாநிலத்தையே ஐந்து ஆண்டுகள் அடைச்சு போட்டீங்க. எங்க சோறு இல்லைங்க, இல்ல இல்ல பொறுமையா இரு, தாக்குதல் எதுவும் நடக்காது, நான் உன்னை சேஃப் ஆக்குறேன். எங்க வருமானத்துக்கு வழி இல்லைங்க, இல்ல இல்ல தாக்குதல் நடக்காம சேஃபான இடமா மாத்துறேன். எங்க புள்ள குட்டிலாம் சாவுதுங்க, தாக்குதல் நடத்தாம உனக்கு நல்ல இடமா மாத்துறேன். எங்க ஒரு கவர்மெண்டே இல்லைங்க அஞ்சு வருஷமா, இல்ல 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 தாக்குதல் எதுவுமே நடக்காம சேஃபான பகுதியா மாத்துறேன் சொன்னீங்க இல்ல. இத்தனை இத்தனை கொடுமைகளையும் சகித்ததற்கு காரணம் நீங்க எடுத்த ஒரு கேணத்தனமான முடிவு. அது கேணத்தனம்னா லாஜிக்கலி அது வந்து ஒரு கேணத்தனமான முடிவு. ஆனா வந்து அவங்களுடைய தியாலஜி வைஸ், அவங்களுடைய மத சம்பந்தமாக, அவங்களுடைய கொள்கை சம்பந்தமாக அது அவங்களுக்கு ஒரு வெற்றி, அது அவங்களுடைய கொள்கையில உள்ளது, நம்ம ஒரு பாட்டா சேர்க்கணும் அப்படின்னு. அப்ப இது சேர்த்தீங்க. இப்ப உங்களை நோக்கி கேள்வி கேட்கிறோம், பிரிவு முன்னூத்தி எழுபது நீக்க எதுவுமே நடக்காதுன்னு நீங்க. அப்ப இது ஒரு ஃபெயிலியர் ஒண்ணு. தாக்குதல் நடத்திய யாரையும் நீங்கள் கைது செய்யவில்லை, இது ரெண்டாவது மிகப்பெரிய ஃபெயிலியர். அப்ப இதை ஃபெயிலியர்னு எடுத்துக்கிறதா, வாண்டடா இதை விட்டீங்கன்னு எடுத்துக்கிறதா? ஒரு பத்திரிகைக்கார பெண்ணு போய் இதோ இதோ இந்த மரத்துக்கு கீழே தான் ஒளிஞ்சு இருந்திருக்காங்க, இங்க இருந்தா வந்திருக்காங்க அப்படின்னு அந்த மாதிரி இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்லாம் நடத்துது, பார்த்திருப்பீங்க. இந்த மரத்துக்குள்ள தான் வெளியே வந்திருக்காங்க, இங்க இருந்தா சுட்டாங்க. போயும் போயும் ஒரு ரோப்பு காரனை போட்டு அவனை போட்டு அல்லாஹ் அக்பர், அதுல எவ்வளவு பெரிய மத துவேஷத்தை வெளிப்படுத்தினாங்க. அல்லாஹ் அக்பர்ங்கிறது இன்னைக்கு வரைக்கும், அதாவது நபிகள் நாயகத்தினுடைய வழிமுறை என்ன அப்படின்னா, ஒரு வண்டியில ஏறி உட்காந்துட்டா, ஒரு பயண பொருள்ல ஏறி உட்காந்துட்டா, அந்த காலத்துல ஒட்டகம் குதிரை, இன்னைக்கு நாங்க கார்ல ஏறி உட்காந்தாலும் பைக்ல ஏறி உட்காந்தாலும் மூன்று முறை அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு சுபஹானல்லதி சஹரலனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் ஒரு பிரார்த்தனை. இந்த வாகனம் வந்து எங்களுக்கு கட்டுப்படுத்தி கொடுத்தது நீ தான், இதுல நாங்க போறோம், நீயே எங்களை பத்திரமா பாதுகாத்துக்கணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை செய்யணும். அந்த பிரார்த்தனை அவ்வளவு ஏன், இன்னைக்கு நீங்க சவுதியா பிளைட்ல ஏறினீங்கன்னா, இந்த பைத்தியக்காரங்களே பிளைட்ல போனானுங்கன்னா, சவுதியா பிளைட்ல ஏறினீங்கன்னா உக்காந்தீங்கன்னா முதல்ல மூணு வாட்டி அல்லாஹ் அக்பர் சொல்லுவோம். பிளைட் எடுக்கிறதுக்கு முன்னால அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லுவோம். இது யதார்த்தம். இது எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதானே இந்த இவர்களுக்கு தெரியும். ஏன்னா இவனுங்க தானே இந்தியாவில எல்லா பகையும் மூட்டிட்டு துபாயில போய் வாங்குறாங்க கோல்டன் விசா. பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அம்மா இந்தியாவில பொழுதுன்னைக்கும் போடுறதெல்லாம் வெறி வெறுப்பு பேச்சு. Successfully I have got the golden visa in துபாய்னு போடுது. அடடே, கடைசியில இங்க இருக்கிற பாயங்களை வந்து வெட்டுங்க குத்துங்கன்னு பேசுறது இவனுங்க தான், அங்க இருக்கிற பாயங்களை போய் கட்டி பிடிச்சி நக்கிறது இவனுங்க தான். அப்ப இதுல என்னன்னா, அவன் வந்து அந்த ரோப்ல இருக்கிற எல்லாரையும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் சொல்லி அனுப்புறான். கடைசியில என்னையவே அவன் பாவம் சும்மா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போல போயிருக்கான். அவனை கூட்டு போய் விசாரிச்சு சொல்லிருச்சு, அவன் இல்ல இல்ல அவன் ஜஸ்ட் அல்லாஹ். ஆனா என்னையே வந்து சொன்னது யாருக்கா தெரியுமா அவன் மேல தப்பு இல்லைன்னு?
ஆனா அல்லாஹ் அக்பர் சொன்னா அவனுக்குமே அவனுக்கு தெரியுங்கிறான். தாக்குதல் நடந்த போது அவனுக்கு தெரியும், அதனால இங்க இருந்தே அவன் சொன்னான். இதை ஒரு ஒரு மென்டல் ஒண்ணு அந்த போதே ஒரு மென்டல், அந்த மென்டல் வந்து அந்த செல்ஃபி வீடியோ எடுத்துட்டு வருது. அந்த மென்டல் சொல்லுது அவனும் ஒரு தீவிரவாத தாக்குதல் இருந்திருப்பான் அப்படின்னு. கீழே தாக்குதல் நடக்கிறதே இவனுக்கு தெரியல. இன்னும் பத்தி எல்லாம் செதறி ஓடுறாங்க. ஆனா என்ன சொல்றாங்க, பொறுமையா உட்கார்ந்து எல்லாரையும் கேட்டாங்க, உன் மதம் என்ன, உன் மதம் என்னன்னு கேட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல போய் இதை மத ரீதியாக திருப்ப முடியவில்லையே என்கின்ற வேதனை எப்ப வருதுன்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணு இதுல மதம் பார்க்காதீங்க, ஏன்னா சுட்டவன் வந்து முஸ்லீமா இருந்தாலும் எங்களை காப்பாத்தணும்னு முஸ்லீம் தான். இன்னைக்கு என் புருஷன் இறந்ததுக்கு காரணம் முஸ்லீமா இருக்கணும், இன்னைக்கு நான் மிச்சம் உயிரோட இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் முஸ்லீம் தான் அப்படின்னு சொன்னா அவளை விட்டாங்களா? ஜேஎன்யூ யூனிவர்சிட்டியில வந்து ஒரு பாய் பையனை லவ் பண்ணா அவன் கூட இவன் வந்து லிவிங்ல இருந்தான்னு சொல்றான். இதெல்லாம் என்ன எவ்வளவு பெரிய வன்மம். அவர் இறந்து போய் இருக்கிறா. அப்ப இந்த இடத்துல இவனுக்கு தேசப்பட்டு இருந்துச்சா? தேச விரோத நாய்கள். நம்ம ஏதாவது கேட்டோம் வைங்க, எப்படி இது நடந்துச்சுன்னு கேட்டா, ஏய் இவன் வந்து முஸ்லீமே, இவன் இவன் தேச விரோதி இப்படிதான் பேசுவான். அப்ப நீ யாரா, நீ யார்? கைபர் போலன் கணவாய் வழியாக உள்ளே நுழைந்த வந்தேரிகளுடைய கூடாரத்திற்கு கால் நக்கிகள் இவர்கள் எல்லாம். இந்த தேசத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள். நாமோ நம்முடைய நிறமோ நம்முடைய உடல் அமைப்போ சொல்லும் நம்ம தான் இந்த தேசத்தின் பூர்வ குடிகள், இந்த மண்ணிற்கான சுதந்திரத்துக்கு போராடியவர்கள். ஆனால் இவர்கள் இந்த மண்ணின் வந்தேரிகள் அல்லது வந்தேரிகளுக்கு சாமரம் வீசக்கூடிய அயோக்கியர்கள், ஆங்கிலேயருடைய காலை நக்கி வந்து சுதந்திரத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு தேசப்பற்று பாடம் எடுக்கிறார். அப்ப சோபியா குரேஷியை பேச வைத்ததே நான் மிகப்பெரிய ஒரு பார்ட் ஆஃப் கான்ஸ்பிரசியா தான் பாக்குறேன். ஏன்னா இவங்களை தாண்டி ஒரு ஒரு இஸ்லாமியர் வந்து பேசிட முடியுமா சொல்லுங்க? இவங்களை தாண்டி ஒரு இஸ்லாமியர் பேசிட முடியுமா? அதனாலதான் வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லுல வந்து ரெண்டு இஸ்லாமிய பெண்கள் வந்து சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில் இருக்க முடியும், ஸ்டேட் வக்ஃப் போர்டுல இருக்க முடியும் அப்படின்னு சொன்னபோது, அடா அது ஏற்கனவே இருக்குதடா, அப்படியே இருந்தாலும் முஸ்லீம் பெண்களின் பிரதிநிதித்துவம் தான் உங்களுக்கு ரொம்ப பெருசு அப்படின்னா அதை உச்சபட்சமாக பார்லிமெண்ட்ல கொடுங்க. இப்ப முடியாதுன்னா ஒரு ராஜ்யசபா ரெண்டு முஸ்லீம் பெண்ணுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுங்க, அது தர மாட்டீங்கல்ல. அப்ப ஆடு நனையுதேன்னு ஓனா அழுவுறது எப்படிங்க எடுத்துக்க முடியும்? எது நடந்தாலும் டேக் அ பர்டிகுலர் கம்யூனிட்டி. இது இன்னைக்கு நடத்தா ஹிட்லருக்கு கோயபல் சொல்லி கொடுத்தது, take a particular community, target them and find fault on them for everything that goes wrong. இது கோயபல்ஸ் ஹிட்லருக்கு சொல்லி கொடுத்தது. Take a particular community, target them. என்னென்ன சொல்றான் பாருங்க, என்னென்ன சொல்றான் பாருங்க. ராமர் கோயிலை கட்டிட்டா நாடு ஓஹோன்னு ஆயிரும், நான் பாபர் மசூதி இடிச்சு கட்டினா ஏதாவது நடந்துச்சா? அங்கேயும் முஸ்லீம்கள் தான் தாக்குதலுக்குள்ளானாங்க. ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில் வந்து விட்டால் முஸ்லீம் பெண்கள் ஓஹோன்னு வந்துடுவாங்கன்னு சொன்னாங்க. முஸ்லீம் பெண்களுடைய நிலைமை இன்னைக்கு என்னவா இருக்குது? நடந்துருச்சா? யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்துருச்சுன்னா ஒரே சட்டமா மாறிடும், ஆச்சா பூச்சா நானுங்க. நடந்துருச்சா? உத்தரகாண்ட்ல கூட கொண்டு வந்துட்டாங்க, நம்மளை விட கேவலமா இருக்கு அந்த மாநிலம். ஏதாவது நடந்துச்சா? ஆல்ரெடி கோவால வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட் தான் நடைமுறையில இருக்குது, அங்க ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்குதா? ஏதாவது முன்னேற்றம் நடந்ததா? இப்ப வக்ஃபுக்கு வக்ஃபு அமெண்ட்மெண்ட் பில், ஐயோ இந்தியா முழுக்க சொத்து, அதுவே முதல்ல போய் மூணாவது பெரிய சொத்து வக்ஃபு சொத்துங்கிறான், அதுவே மிகப்பெரிய போய். ஏன்னா அதை நிரூபிக்கிறதுக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த கவர்மெண்ட் கிடையாது. அப்ப வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் வந்துருச்சுன்னா இந்தியாவில எல்லாமே நல்லதாயிடும், அப்போ முஸ்லீம்களே புரிய வைக்கிறோம். அப்போ மக்கள் பார்க்கிறார்கள். எனக்கு ஒரு விஷயத்துல மிகப்பெரிய சந்தோஷம், புல்வாமா தாக்குதல் நடந்த போது அதை இஸ்லாமியர்களை மையப்படுத்தியும் தேசப்பற்று வேஷம் போட்டும் அதை தனக்கான அரசியல் ஆதாயத்திற்காக தன்னுடைய எலக்டோரல் பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ்க்கு ஒரு கெயினாக எப்படி மாற்ற நினைத்தார்களோ, சத்தியமாக இப்ப எப்படி மாற்ற முடியவில்லை இவர்களால். மக்கள் விழித்து விட்டார்கள், கேள்வி கேட்கிறார்கள். அது வழக்கம் போல இவருடைய ரைட் விங் மிஷினரி வந்து கொஞ்சம் செயல்படும், ஆஹ் ஊன்னு சொல்லி இஸ்லாமியர்களை மையப்படுத்தி பண்ணுவாங்க, பண்ணட்டும், அதுல பிரச்சனையே கிடையாது. ஆனால் மக்கள் முன்னால் நீங்கள் அம்பலப்பட்டிருக்கிறீர்கள். பீகார் தேர்தலை மையப்படுத்தி நிதிஷ்குமார் வைத்த கேடான கூட்டணியில் ஏற்கனவே எனக்கு என்னுடைய என்னுடைய நினைவு, if I am not wrong, இரண்டு எம்பிக்கள் ஏற்கனவே ராஜினாமா செய்து விட்டார்கள். முஸ்லீம்களுக்கு வக்பு அமெண்ட்மெண்ட் பில்லுக்கு வந்து ஆதரவாக நிதிஷ்குமார் கட்சியிலேயே செய்து விட்டார்கள். இனி ஒரு மாஸ் போலரைசேஷன் வேணும் பீகார்ல. பீகார் தேர்தல் நடக்குது, நேரம் அங்க போயிட்டார்ல இவரு. இப்ப பீகார் தேர்தலில் ஒரு மாஸ் போலரைசேஷன் வேணும். அங்க எப்படின்னா முஸ்லீம்கள் எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு மொத்தமா இந்துக்கள் ஓட்டெல்லாம் வந்து இப்ப இன்னைக்கு அறுவடை செய்யறதுக்கான ஏதாவது ஒரு ஒரு சான்ஸ் வேணும் modi க்கு. அப்ப அதுக்காகத்தான் இன்னைக்கு இதை பேசுறாரு. ஒரு ஏற்கனவே வெல் ஆர்கஸ்ட்ரேட்டட் ஸ்பீச் ஒண்ணு பக்காவா எழுதி கொடுத்து நீட்டா மேக்கப் எல்லாம் போட்டு வந்து மக்கள் மத்தியில எந்த பிரஸுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பாராளுமன்றத்தில் எந்த எதிர்கட்சிக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பூட்டப்பட்ட நான்கு அறைகளுக்குள் மிகப்பெரிய தைரியசாலி ஐம்பத்தி ஆறு இன்ச் மார்பளவு கொண்ட நரேந்திர modi பேசுகிறாரே. இதே நரேந்திர modi பேசுவதற்கு முன்பாக அறிக்கை வருகிறது. இருபது நிமிஷத்துக்கு முன்னாலே ட்ரம்ப் சொல்றார், ரெண்டு பேருடைய வர்த்தகத்தை தடை பண்ணணும்னு சொன்னா பயந்து போய் சரண்டர் ஆயிட்டானுங்க. வாய் திறக்க வேண்டியது தானே, வாய் திறக்க வேண்டியது தானே. இஸ்லாமியர்கள் என்றால் இவங்களுக்கு அப்படியே ஒரு புஷ்டி கூடிரும், முஸ்லீம்கள்லாம் எதனா ஒண்ணு பேசலாம் அப்படின்னு. ட்ரம்ப்னா சுருண்டுக்கிறாரு போய் அங்க எங்கேயாவது ஒரு மூலையில. அப்ப நான் வியாபாரத்தை தடை செய்வேன் என்று சொன்னேன், இரண்டு பேரும் பண்ணிக்கிட்டாங்க. இரண்டு நாடுகளுக்கு மத்தியில இருக்கக்கூடிய அணு ஆயுத போரை வந்து நான் தடுத்து நிறுத்திட்டேன், நான் தான் இந்த சாதனைக்கு சொந்தக்காரன் அப்படின்னு ஒரு பக்கம் அவன் வந்து பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறான். இஸ்லாமியர்களை பேசுவதற்கு இவர்கள் பயன்படுத்தக்கூடிய நேரத்தையும் விரயத்தையும் அமெரிக்கா போன்ற வல்லாதிக்க நாடுகளுக்கு எதிராக பயன்படுத்தி இருந்தால், நம்முடைய தைரியத்தை பறைசாற்றி இருந்தால் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அதுக்கும் நமக்கு வரலாற்றில் நமக்கு அதற்கான மிகப்பெரிய ஆதாரங்கள் உண்டு. தலைவர் இந்திரா காந்தி அவர்கள் மிகச்சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல, ஏன்னா நமக்கு வரலாறு இல்லாமல்லாம் இல்ல, நீங்க எங்க உங்க தைரியத்தை காட்டணுமோ அங்க காட்டுறது இல்ல. ஒரு சிறுபான்மையினர் சிறுபான்மையினரை அடிச்சுட்டு இது ஒரு பெரிய சாதனை பேசிக்கிறதா? எண்ணிக்கையில அவன் தான் சிறுபான்மையினர், அவனை பெரும்பான்மை அடிக்கிறது ஒரு பெரிய சாதனையா? ஆனால் எங்கு நீங்கள் காட்டியிருக்க வேண்டும் என்றால் தலைவர் இந்திரா காந்தி மிக தெளிவாக சொன்னார், being a developing country we have our backbone straight என்றார். டிக்சனுக்கு எதிராக தன்னுடைய கருத்தை பதிய வைத்தார். நீ எல்லாம் வந்து எனக்கு இங்க கருத்து சொல்லக்கூடாது, ஒரு டெவலப்பிங் கண்ட்ரியா we have our backbone straight, enough will and resources to fight all atrocities. அனைத்து அட்ராசிட்டிஸையும் எதிர்த்து, அனைத்து அனைத்து அநியாயங்களையும் எதிர்த்து சண்டையிடுவதற்கான அனைத்து ஆற்றலும் வளங்களும் எங்களுக்கு இருக்குது. இப்படி பேசுவாரா modi? இப்படி பேசணும். இந்த மத்திய பிரதேச அமைச்சர் ஒருத்தர் வெறிநாய் மாதிரி குலைச்சிருக்கிறானே, முஸ்லீம் பெண்ணு சோபியா குரேஷின்னு முஸ்லீம் பெண்ணுங்கிறதுனால எதிராக பேசியிருக்கானே, அவங்களுடைய சகோதரி. அப்ப இவன் எப்படி பாக்குறானுங்க? அப்ப நான் தான் சொல்றேன், நீ சோபியா குரேஷியா இருந்தாலும் அவனை மத மத கண் கொண்டுதான் பார்ப்பேன் அப்படின்னா, அவங்க வந்து நம்முடைய பெண்களுடைய குங்குமத்தை அழிச்சிட்டாங்க, அதனால அவங்க வீட்டு ஆண்களுடைய குங்குமத்தை அழிக்கிறதுக்கு அவங்க வீட்டு பெண்ணை அனுப்பணும். அந்த அம்மா ஒரு பக்கம் பயங்கரமா பேட்டிலாம் கொடுக்குது, ஸ்பீச் எல்லாம் பயங்கரமா இருக்குது. கேட்டேன், நிறைய சர்ச் பண்ணி பார்த்து கேட்டேன் அவங்க பேசுனதெல்லாம். நான் வந்து வாயால பதில் சொல்ல மாட்டேன், நான் எப்பவுமே மக்களுக்கு சொல்றேன், தேசப்படுறதுதான் முக்கியம், முதல்ல இந்திய தேசத்துக்கு மரியாதை மரியாதை கொடுக்குற பிள்ளைங்களை வளருங்க அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசிட்டு இருக்கு அந்த அம்மா. ஒரு பக்கம் அந்த அம்மாவை பாகிஸ்தான் சகோதரின்னு சொல்லிட்டு இருக்கிறான் இவன். அந்த அந்த அம்மாக்கு தெரியல. அந்த அம்மா பயங்கர ஆர்வமா பேசிட்டு இருக்குது, சுதந்திரத்துக்காக நம்ம நிக்கணும் வைக்கணும்னு. அந்த அம்மா பார்க்கணும் அவ்வளவு பெருமையா இருக்குது. ஆனா இவன் என்ன சொல்லிட்டு இருக்கிறான், இப்படி பேசுறான். ஆனா உண்மையில் நீ யார் யாரை பத்தி பேசணும்? நீ யாரை பத்தி பேசணும்னா ட்ரம்பை பத்தி பேசு. இந்திரா காந்தி பேசியிருக்கிறார், as a developing country we have our backbone straight enough will and resources to fight all atrocities. Times have passed. அதெல்லாம் காலம் போச்சு. அப்பவே இந்திரா காந்தி சொல்லிட்டாங்க, அதெல்லாம் காலம் போயிருச்சு. When any any nation sitting three four thousand miles away could give orders to Indians. மூணாயிரம் நாலாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் உட்காந்துக்கிட்டு இந்தியாவுக்கு வந்து நீ ஆர்டர் கொடுக்க கூடாது, நீ கலர்ல என்ன விட கொஞ்சம் அதிகமா இருக்கிறங்கிறதுக்காக நீ சொல்றதெல்லாம் இங்க கேட்டுக்கிட்டு இருக்கணுமா இந்திரா காந்தி பேசினாரே. அந்த நெஞ்சுரத்தை தான் மத்திய பிரதேச அமைச்சர் விஜய் ஷாவிடமும் எதிர்பார்க்கிறோம், நம்முடைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடியிடம் எதிர்பார்க்கிறோம். அது ஒருபோதும் நடக்காது. இஸ்லாமியர்களை மையப்படுத்தி இஸ்லாமியர்களை குறிவைப்பதற்காக மட்டுமே இந்த தாக்குதலை பயன்படுத்தி கொண்டார்கள். புல்வாமாவில் கிடைத்தது போல, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் கிடைத்ததை போல இன்னும் ஒரு முறை இதில் இவர்களுக்கு கிடைக்குமா? புல்வாமாவிலே இவர்கள் இவர்களுடைய முகம் முகமுடி வந்து கிழிந்து தொங்கிவிட்டது. ஏன்னா சத்யபால் மாலிக் சொன்னது யாராலும் மறக்க முடியாது. We are winning election over the bodies of our soldiers. மீண்டும் ஒரு முறை சொல்றேன், சத்யபால் மாலிக் சொன்னது, we are winning elections over the bodies of our soldiers. நம்முடைய ராணுவ வீரர்களின் உடல்களுக்கு மேலாக நாம் தேர்தல் வெற்றிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். அதே போன்றுதான் பீகார் தேர்தல் வெற்றியையும் ராணுவ வீரர்களின் உடல்களின் மீது பெற வேண்டும் என்று இந்த மதவெறி பிடித்த நாய்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அது ஒருபோதும் நிறைவேறப் போவதில்லை. அப்படியே நிறைவேறினாலும் அது ஒரு தேய்ந்து வரும் கனவாகவே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களை பற்றி மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள் இந்தியர்கள் என்பதே உண்மை.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப விரிவா பேசிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பங்குமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.